ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் mullangi sambar எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. என்ன தினமும் சாம்பாரே போடுறீங்கன்னு கேட்டுறாதீங்க. சாம்பார் ரொம்ப ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. அது முள்ளங்கி ரொம்ப ரொம்ப நல்லது. சாம்பார் செய்ய தெரியாதவங்க இதை பார்த்து கற்றுக்கலாம். ஸோ தெரிஞ்சவங்க பார்க்க வேண்டாம், தெரியாதவங்க பார்த்து கற்றுக்கோங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ போடுறது. இப்போ இதுக்கு என்னென்ன வேணும்னு நான் சொல்கிறேன். முள்ளங்கி ரொம்ப சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, மஞ்சத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு டம்ளர், குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கோம். அதை நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக 2 தக்காளி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டிருக்கேன் கட் பண்ணி. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி. நான் ஒரு சொம்பு தண்ணி விட்டுருக்குறேன். உங்களுக்கு வந்து பருப்பு வேக வைக்கிறதுக்கு அளவாக தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு பருப்பு மிதக்க தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சமாக இது வேகிறதுக்கு வேண்டி கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய். ஒரு சில பேர் விளக்கெண்ணெய் சேர்த்துவாங்க, நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துறேன். அவ்வளோதாங்க. குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு இனி அடுப்பில் வச்சு விட்டாச்சு. பாருங்கள், இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். 1300 தான் வைக்கிறேன். ஒரு 4 விசில் வரணும். 4 விசில் வரும்போது பருப்பு கரெக்டான பதத்தில் வெந்து வந்துடும். ஒவ்வொரு குக்கர்லேயும் ஒவ்வொரு மாதிரி. என்னோடய குக்கரில் இப்போ 4 விசில் விடுறேன் நான், விட்டால் போதும். இப்போ அந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த இதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து அரிஞ்ச முள்ளங்கி எல்லாத்தையுமே கட் பண்ணது எல்லாமே அதில் போட்டுட்டு அதில் கூட வந்து இப்போ நான் என்னென்ன சேர்த்தணும்னு சொல்லி பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். அந்த கிழங்குக்கு அளவாக உப்பு சேர்த்துனா போதும். முள்ளங்கி கிழங்குக்கு அளவாக உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஓரளவுக்கு, ரொம்ப தண்ணி விட வேண்டியதில்லை, ஓரளவுக்கு தண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ அடுப்பில் வச்சுக்க போகிறோம். முள்ளங்கி சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பருப்பு வெந்து விசில் வர்றதுக்குள்ளேயே முள்ளங்கி வெந்துடும். இதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் இதுலேயும் சேர்த்திக்கிறேன். ஏன்னா வெங்காரம் அடிக்கும், அதனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக இதுலேயும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டா நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சீக்கிரமாக முள்ளங்கி இந்த அளவுக்கு வெந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் வற்றி வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பருப்பு விசில் போயிருச்சான்னு பார்த்துட்டு பருப்பை நல்லா மசிச்சு விட்டு கரண்டிலேயே நல்லா மசிச்சு விடணும். மசிச்சு விட்டுட்டு நல்லா வெந்துருச்சு. ஆனால் மசிச்சு தக்காளி எல்லாம் அப்படியே கரையணும்ல, அதனால் அதை நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து இப்போ அந்த காய் கூட நம்ம இந்த பருப்பை சேர்த்தி உள்ளே சேர்த்தி ஊற்றிக்க போகிறோம். இப்போ எல்லாமே ஊற்றியாச்சு.
இதில் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு கலந்து உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு வந்து நம்ம காய்க்கு தானே போட்டிருக்கோம், அப்போ பருப்புக்கு போடணும் இல்லையா, அதனால் இன்னொரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நம்ம புளி கொஞ்சமாக நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளி கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக விட்டு பார்த்துட்டு புளிப்பு அதிகமாக இருந்தால் போதும்னு நிறுத்திடலாம். இப்போ புளி ஊற்றியாச்சு. இதை நல்லா ஒரு கொதி விட்டு கீழே இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம தாளிச்சுக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு சும்மா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்குது. இப்போ கடலெண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டினா கடலெண்ணெய் தான் நாங்கள் வாங்குவோம். இதில் வந்து ஜீரகம் கடுகு எல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாதிரி ப்ரௌன் கலராக வந்துடணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடணும். இப்போ குழம்பு உள்ளே சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, குயிக்காக ஈஸியாக 10 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.